Welcome to SVT CARS. அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம SVT Cars பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வந்திருக்குங்க. ரெண்டுமே பட்ஜெட் கார்ஸு. ஒன்று WAGNOR, ஒன்று ZEN. ZEN பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் நம்ம ஃபாலோவர்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே ZEN இன்றைக்கி கொண்டு வந்திருக்குறேங்க. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தாங்க. ஃபஸ்ட்டு WAGNOR பார்த்துடலாங்க. 2000 மாடலுங்க இது. மாடல் 2000 மாடலு, பியூர் பெட்ரோலுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 29 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி ரொம்ப நல்ல வண்டிங்க. பெயிண்ட் குவாலிட்டியில் பாருங்கள். 2000 மாடல்னாலும் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. தெளிவான வண்டிங்க. அப்படியே வண்டி இன்டீரியர் பார்க்கலாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குங்க. ஒரு 50% தான் இருக்குங்க. நாலுமே ஆவரேஜாக இருக்குங்க. இது பவர் விண்டோ வராதுங்க. LXI power steering வராது, பவர் விண்டோ வராதுங்கன்னு வச்சுங்களேன். நார்மல் ஸ்டேரிங் தான் வரும். ஏசி இருக்குங்க. ஃபேன் பாருங்கள், ரெண்டு ஸ்பேன் குட்டி ஸ்பேன் வச்சுக்கிறாங்க, நல்லா ஓடுது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா நல்லா வெல்வெட் சீட் கவர், சூப்பரான கவராக போட்டு வச்சுக்கிறாங்க. அருமையாக போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Pure petrol, mat, full mat, cut mat எல்லாம் மியூசிக் சிஸ்டம் எல்லாம் நல்லா இருக்குங்க. சீட் கவர் பக்காவாக இருக்குங்க. அருமையான சீட் கவர். அதாவது ஒரு லெஜரி வண்டிக்கு போடுற மாதிரி தெளிவாக போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வண்டி ரொம்ப சுத்தமான வண்டிங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்க, வண்டி பாருங்கள், நேரில் வாங்க, பேசி ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அப்படியே டிக்கி பார்க்கலாங்க. பின்னாடி ஸ்டெப்னி டயர் இருக்குங்க. ஜாக்கி, ஃபேனர் எல்லாமே இருக்குதுங்க. அதுக்கு உண்டானது. சீட்லாம் பார்த்தீங்கன்னா மடைக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே வரேங்க, இப்படி தள்ளிக்கலாம். வேணாம், எதாவது லக்கேஜ் வைக்கிறேன்னா ரெண்டு சீட்டுமே தள்ளிக்கலாங்க. நல்லா இருக்குங்க வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத, பெயிண்ட் டச்சப் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல வண்டிங்க. பியூர் பெட்ரோலு, 18 ஓடி இருக்குங்க கிலோமீட்ரு. இன்ஜின் ரூம் பார்க்கலாங்க. சுத்தமாக இருக்குது பாருங்கள். எதுவுமே ஒரு டஸ்ட் இல்லாமல், ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் சுத்தமான வண்டி தெளிவாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் அருமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது நம்ம SVT CARS score பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 99 ரூபா சொல்லுதுங்க. நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். பெரிய வித்தியாசம் கிடைக்காதுங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். வண்டி நல்லா இருக்குது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி கூட பாருங்கள், எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது ZEN பார்க்கலாங்க. ZEN பார்த்தீங்கன்னா இது 2002 மாடலுங்க. 2002க்கு 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. என்னாலேயே நம்ப முடியல, 38,000 தான் ஓடி இருக்குதுங்க. பியூர் பெட்ரோல் இதுவுமே. எஃப்சி பார்த்தீங்கன்னா இது 28 வரைக்கும் இருக்குதுங்க எஃப்சிங்க. இது அப்படி தாங்க வண்டி ரொம்ப நல்ல வண்டி. ஆனால் ஃபுல் பெயிண்ட் ஆயிடுச்சுங்க. ஃபுல் பெயிண்ட் ஆயிடுச்சு. பியூர் பெட்ரோலு, லோக்கல் டியோவில் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா LXIங்க, 2 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்க. இதில் மியூசிக் சிஸ்டம் மட்டும் செட்டு இல்லைங்க, அது இல்லைன்னு வச்சுங்களேன். மற்ற சீட் கவரு ஃபுல் மேட் இருக்குங்க, கட் மேட் இல்லை, வேணால் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். பேக் சீட் பார்க்கலாங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். பெயிண்ட் வந்து உங்களுக்கு எஃப்சி ஆமிற்காக பண்ணதுங்க, நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி எந்த இது இல்லை. LXI மாடலுங்க, 2 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க, ஏசி. இதுவும் பாருங்கள், ஸ்டெப்னி இருக்குது, ஜாக்கி மட்டும் இல்லைங்க, ஸ்டெப்னி வீல் இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க, வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ஜென்னு வந்து பொறிச்சல் இல்லாமல், அடிபாடு இல்லாமல், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வண்டி நல்லாயிருக்கும். நேரில் வாங்க. ஏன்னா சின்ன பட்ஜெட் வண்டியில் சீக்கிரம் போயிருங்க, நிறைய கேட்குறீங்க. ஒரு 800 எடுக்கிற மாதிரி இதை எடுத்துக்கலான்னு வச்சுங்களேன். கார்பெட்டர்லைங்க MPF model தான், வண்டி நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்குள்ளே உள்ள அப்படியே பட்டிருக்கு பாருங்க, இன்ஜின் ரூம்லேயும் பட்டிருக்கு பெயிண்ட்டு. ஏன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கல அப்படின்னு சொன்னால் தப்பாக போயிருங்க. உண்மையான எப்சிக்கு பெயிண்ட் அடிச்சு தானுங்க, உள்ளேயும் அப்படியே பட்டிருக்கு. இன்ஜின் மற்றபடிக்கு நல்லா இருக்குது. வண்டி அடிவிட்டு வேலை செய்யலிங்க, வண்டி தெளிவாக இருக்குது, நல்லாயிருக்கும். பியூர் பெட்ரோல் MPF model, 2000 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. FC 28 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. இதே அதே மாதிரி தாங்க 99,000 சொல்லுதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் குறைச்சி பண்ணித்தரேன். வண்டி வந்து ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பாருங்கள், நல்லபடியாக பண்ணித்தரேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.